எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் thattairecipe பார்க்க போகிறோம். அதுவும் பாரம்பரியமான முறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா நம்ம கண்டிப்பாக பச்சரிசியில் பண்ணணும். அந்த மாதிரி பச்சரிசி எடுத்து செய்கிறப்ப அதை நம்ம ஊற வச்சு அரைச்சி வறுத்து அது கூட உளுத்த மாவு மட்டும் சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசியை ஊற வச்சு பூண்டெல்லாம் சேர்த்து செய்கிறாங்க. நம்ம நெய்வேத்தியம் அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி செய்ய முடியாது. எத்தனை நாள் ஆனாலும் நல்லா கிறிஸ்பாக இருக்கிற மாதிரி இந்த தட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். சீடை முறுக்கு எல்லாமே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பொதுவாக இந்த சீடை இந்த தட்டை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கரெக்டான பதத்தில் நம்ம மாவு பிசைஞ்சு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற ஒரு ஒரு ஸ்டெப்புமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
தட்டை செய்யறதுக்கு முதல்ல நம்ம மாவு தயார் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு எப்படி நான் செய்ய போகிறேன் அப்படின்னா, இது எல்லாமே ட்ரெடிஷ்னல் மெத்தடு. ஒரு 2 கிலோ மாவு பச்சரிசின்னு சொல்லி கடையில் வாங்கி நல்லா 2 முறை அலம்பி 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு டவலில் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு உணர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் கையில் எடுத்து பார்த்தா அப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து மிஷினில் கொடுத்து நான் அரைச்சின்னு வரேன். இது நிறையா இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் கூட அரைக்கலாம். நீங்கள் ரேஷன் பச்சரிசி கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் பச்சரிசியில் தான் செய்யணும். நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இது என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு சலிக்காமல் மாவை வந்து முதல்ல வறுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கணும். ஒரு பெரிய வாணலி எடுத்துன்னு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ மாவு. முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாணலி முழுக்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாகிடும். ஓரளவு பாதி அளவுக்கு நான் மாவு எடுத்துன்னு இருக்கேன். கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுண்டு இந்த மாதிரி வறுத்துட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும் அப்படின்னா, ஒரு தாம்பாளத்தில் சூடாக இருக்கப்ப இந்த மாவை எடுத்து போட்டிங்கன்னா அப்படி கோலமாவு பதத்துக்கு வரணும். கோலம் போட்டால் எப்படி வரும் உங்களுக்கு கோடு, அந்த மாதிரி வரணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சூடாக இருந்தால் கொஞ்சம் தட்டில் ஆற போட்டுன்னுட்டு அதுக்கப்புறம் அப்படி கையால் ஒரு கோடு போட்டு பாருங்கள். போட்டால் நமக்கு கோலம் மாவு எப்படி வரும், பிசுறு இல்லாமல் வரும். அந்த மாதிரி இருந்தால் அந்த வறுத்த பதம் கரெக்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சலிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கட்டி கட்டியாக சின்ன சின்னதாக மாவுகள் இருக்கும். அதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதையும் சலிச்சு வச்சுட்டா நினச்ச நேரம் நம்ம தட்டை செய்யலாம், உப்பு சீடை பண்ணலாம். இதே இன்னும் கொஞ்சம் அதிகமாக வறுத்துட்டிங்கன்னா நவராத்திரிக்கு புட்டு செய்யலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து தட்டை செய்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி வறுத்து மாவு ரெடி பண்ணியாச்சு. பொதுவாக நான் ஒரு கப்பு மாவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ அளவுன்னு தெரியாது. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு விதமான கப்பு இருக்கும். அதனால் நான் கிராம் கணக்கில் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். இப்போ தட்டு மட்டும் வச்சுட்டேன். 143 கிராம் தட்டு வெயிட்டு. இப்போ அது கூட ஒரு கப்பு மாவு அளக்கிறேன். இப்போ நான் எடுத்துக்க போகிறது 2 கப்பு மாவு. 2 கப்பு மாவு நீங்கள் கிராம் கணக்கில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
150 கிராம் தட்டோட வெயிட்டுன்னே வச்சுக்கோங்க. அதாவது 200 கிராம் நான் வறுத்த அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அப்படின்னா அது 100 கிராம்னு வச்சுக்கோங்க. 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு கிராம் கணக்குலேயே சொல்லிட்டேன். அடுத்தது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தை எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கைவிடாமல் கரண்டியில் கிளறணும்னா உங்களுக்கு ஒன்று போல் உங்களுக்கு செவக்கும். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ 2 கப்பு மாவு எடுத்தேன் இல்லையா, அதுக்கு உளுத்த மாவு மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன். எவ்வளோ எடுத்துக்கிறேன்னு பாருங்கள். ஒரு மீடியமாக இருக்கிற அளவு ஸ்பூனு, அந்த ஸ்பூனால் நான் ஒரு 1.5 டீஸ்பூன் உளுத்த மாவு. ரொம்ப நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நமுத்து போயிடும் சீக்கிரம். இந்த மாவு பிசைறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அளவுகளும் ரொம்ப முக்கியம். ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா எண்ணெயில் தனியாக வந்துடும். அதனால் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அது கூட ஜீரகமும் சேர்த்துட்டேன். 2 கப்புக்கு சேர்த்து 3/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு 1.25 டீஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூளாக நான் சேர்த்துட்டேன். மிளகானா தண்ணியில் ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. அதே போல் பாருங்கள், ஒரு கப்புக்கு 1 டீஸ்பூன் வெண்ணெய், 2 கப்புக்கு 2 டீஸ்பூன் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வெளியே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் இலகுனதுக்கப்புறம் இதில் போட்டு பிசைஞ்சு பாருங்கள். எல்லா மாவுலேயும் அந்த வெண்ணெய் கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா உதுத்து விட்டு பிசைஞ்சிட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா அப்படி புட்டு மாதிரி நிற்கணும். இந்த பதம் இருந்தால் உங்களுக்கு வெண்ணெய் சேர்த்தது கரெக்டாக இருக்கும். வெண்ணெய் இல்லை அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஜீரகம் பொடிச்சது சேர்த்தாச்சு. சின்ன ஸ்பூனால் 1 டீஸ்பூன் நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். நம்ம சுவாமி நெய்வேத்தியம் அப்படி இருப்போ பூண்டு சேர்க்க வேண்டாம். பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச கடலைப்பருப்பு. தண்ணி வடிச்சிட்டு காமிக்கிறேன். கண்டிப்பாக ஊற வச்சுட்டு கடலைப்பருப்பு சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணியை அடுப்பில் கொதிக்க வைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம இந்த கடலைப்பருப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா லேசாக பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூடு இருக்கிறப்ப நான் எந்த கப்பில் மாவு அளந்தேனோ அந்த கப்பில் முதல்ல ஒரு கப்புக்கு நான் இந்த சுடு தண்ணியை சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப ஆல்ரெடி நம்ம மாவு வறுத்துருக்கோம். அது கூட சுடு தண்ணியை சேர்க்குறப்ப நல்லா மாவு வெந்து கொடுத்துருக்கோம். நம்ம தட்டை பண்ணுறப்ப 10 நாள் 15 நாள் வச்சுருந்தாலும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஏன்னா மாவை வந்து நல்லாவே வறுத்து வெந்நீரில் வேக வச்சிட்டோம். இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வறுத்த மாவுனா சில பேர் பச்சை தண்ணியை கலக்குறாங்க. அது வந்து எனக்கு வந்து நல்லா வரல. 2 நாள் கழித்து அப்படியே நமுத்து போச்சு. அதுக்காக நான் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணேன். ரொம்ப பர்ஃபெக்டாக வருது. நானும் நிறைய தடவை இந்த மாதிரி தட்டை பண்ணி எனக்கு நிறைய ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதனால தான் கான்ஃபிடெண்ட்டாக எனக்கு கரெக்டாக வந்தப்புறம் இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அளவுகளாகட்டும், இந்த மாவு பிசைகிற பதம் எல்லாம் சொல்கிறேன். 1.5 கப்பு கிட்டத்தட்ட நான் தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டேன். ஓரளவுக்கு உங்களுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கிறப்ப கையால் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நான் கையில் வச்சுருக்கிற ஒரு பச்சடி கரண்டி பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம தண்ணியை விடணும். மீதி வந்து ஒரு 1.5 கப்பு நீங்கள் தாராளமாக விடலாம்.
அதுக்கப்புறம்லாம் நீங்கள் தண்ணி சேர்க்கணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டீஸ்பூனால் சேர்த்துக்கணும். கரெக்டாக இருக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுத்துனாலும் உங்களுக்கு தட்டை வந்து சீக்கிரம் நமுத்து போயிடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். சப்பாத்தி பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட நான் 1.5 கப்புக்கு அப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டே வரேன். நல்லா பால் மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒன்றா நம்ம கொண்டு வரோம் உருட்டி. கடைசியாக இந்த மாதிரி உருட்டி கொண்டு வரப்போ கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது. அதனால் கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்க்க போகிறேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கப்பு நமக்கு மாவுக்கு 1.75 கப்பு தண்ணி தேவைப்பட்டது. இது கரெக்டான அளவு இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை கரெக்டாக நம்ம பிசைஞ்சிருக்கோமாங்கிறத காமிக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். சின்னதாக ஒரு பால் மாதிரி மாவை எடுத்துக்கோங்க. நம்ம மசால் வடை எப்படி தட்டுவோம், ரவுண்டு பண்ணி உள்ளங்கையில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம அழுத்தம் கொடுக்குறப்ப சுற்றி உங்களுக்கு விரிசல் விழாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம கரெக்டான அளவு தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இது எப்படி தட்டி பொரிக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பிசைஞ்ச மாவு ரொம்ப காயாமல் இருக்க நல்லா சுத்தமான கிச்சன் டவலை ஈரம் பண்ணி மூடி வச்சுருக்கேன். ஒன்று போல் அளவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு கரண்டியில் ஒன்று போல் மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் போடுற அளவு வந்து உங்கள் விருப்பம். பெருசு பெருசாக நீங்கள் தட்டை போட்டிங்கன்னா எண்ணெயில் ஒரு 3-4 போடலாம். அது எடுத்துக்கிற எண்ணெயை பொறுத்து. சின்ன சின்னதாக வேணும்னா கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதுபோல் ஒரே அளவாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி மாவை வந்து உருட்டி வச்சுக்கலாம். ஒரு டப்பா உயரமாக எடுத்துக்கிறேன். ஒரு பிளாஸ்டிக் கவரில் கொஞ்சம் எண்ணெய் தடவி நான் எப்படி தட்டுறேன்னு பாருங்கள். கட்டை விரலுடைய கீழ் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம அப்படியே தட்டி கொண்டு வரணும். ஓரங்கள் அப்படியே நீங்கள் தட்டி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் சென்டர்லேயும் தட்டலாம். இந்த மாதிரி தட்டுறப்ப பாருங்கள், ஓரங்களில் கொஞ்சம் கூட விரிசல் வரல பார்த்தீங்களா. நம்ம கரெக்டாக மாவு பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த 3 விரலால் எங்கே அதிகமாக மாவு இருக்கோ அங்கெல்லாம் தட்டிடணும். நல்லா காய்ச்சல் இருக்கணும் எண்ணெய். உடனே நம்ம முழுக்க சிம் ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், தட்டி வச்சுருக்கேன். நல்லா மெல்லிசாவும் இருக்குது. ரொம்ப மெல்லிசாக விட்டிங்கன்னா தட்டை வந்து நடுவுலலாம் கிராக் வந்துடும். இது மாதிரி நம்ம கவரில் எடுத்து வச்சுப்போம். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கிற டைமுக்குள்ளே இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டோம்னா நிதானமாக மேலே வரணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக எண்ணெய் காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். இப்போ முழுக்க சிம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு 6 தட்டை பொரிக்கிற அளவுக்கு நான் தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா போடணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி காமிக்கிறேன்னு பாருங்கள். ஓரங்கள்லேருந்து போட்டிங்கன்னா அதுவே அழகாக உள்ளுக்குள்ளே எண்ணெய்க்குள்ளே மூழ்கிடும். மெதுவாக உங்களுக்கு நிதானமாக மேலே வரும். நல்லா முதல்ல நுரைச்சின்னு இருக்கும். எக்காரணம் கொண்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதிகமாக நீங்கள் கரண்டி போட்டுடாதீங்க. 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து தான் நம்ம கரண்டியால் திருப்பி விடணும். நீங்கள் போட்ட உடனே திருப்பினீங்கன்னா அந்த தட்டை முழுக்க 2ஆ 3ஆ உடஞ்சி போயிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கரண்டி போடக்கூடாது ஃபஸ்ட்டு.
ஒரு 3 நிமிஷம் கழித்து நான் திருப்பி விடுறேன். நல்லா அந்த ஓசை அடங்கணும், நுரைப்பு தன்மை எல்லாம் அடங்கணும். நான் எடுத்துன்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரைஸ் பிரான் ஆயில். எப்போதுமே நான் பொரிக்கிறதுக்கு ரைஸ் பிரான் ஆயில் தான் யூஸ் பண்ணிப்பேன். அதனால் எண்ணெய் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தட்டை போடுங்க. பாருங்களேன், ஒரு தட்டையெல்லாம் கொஞ்சம் கிராக் வந்திருக்கு. இது இல்லைன்னா ரொம்ப மெல்லிசாக தட்டிட்டேன், அதனால தான் நடுவில் கொஞ்சம் கிராக் வந்திருக்கு. ஆனால் ரொம்ப கரகரப்பாக இருக்கும். இது வந்து இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாக சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், திரும்பவும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பேப்பரை திருப்பி விட்டுக்கலாம், இல்லைன்னா டப்பாவை திருப்பி விட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக தட்டலாம் பாருங்கள். நீங்கள் டம்ளார்லலாம் ப்ரெஸ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. கையாலே இந்த மாதிரி பாருங்கள், அந்த கட்டவரலுடைய இந்த பாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பகுதி, அந்த பகுதியிலேருந்து அப்படி தட்டிகிட்டே வாங்க. கவரையும் சுற்றிகிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா. 7 நிமிஷம் ஆகும் ஒரு முறை நம்ம பொரிச்சு எடுக்க. அதுக்குள்ளே அடுத்த முறை பொரிக்கிறதுக்கு நம்ம தட்டிடலாம். தட்டி கவரில் வச்சிடலாம். இந்த மாதிரியே நம்ம தட்டி எனக்கு கிட்டத்தட்ட பெருசு சின்னது அப்படின்னு சொல்லி ஒரு 30 தட்டை வந்தது. 2 கப்பு மாவு எடுத்துட்டது. தட்டைக்கு மாவு பிசையிறது எப்படி முக்கியமோ அதே மாதிரி பொரிக்கிறது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எண்ணெயில் பாருங்கள், அந்த ஓசை நுரைப்பு தன்மையெல்லாம் அடங்குற வரைக்கும் சிம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நிதானமாக நல்லா நிறம் வர வரைக்கும் பொறுமையாக இருந்து பொரிச்சு எடுக்கணும். தட்டை அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டா கூட மேலே கலர் இருக்கும், உள்ளுக்குள்ளே கிறிஸ்பாக இருக்காது, மாவு வெந்திருக்காது. நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போய்டும், நமுத்து போய்டும். அதனால் கண்டிப்பாக நிதானமாக சிம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எல்லாத்தையும் எடுங்க. ஒன்று போல் நிறம் இருக்குது, ஒன்று கூட உங்களுக்கு உள்ளே விரிசல் இல்லை. சின்னதும் பெருசுமாக நான் எப்படி தட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை ஒன்றை வந்து நான் உங்களுக்கு நொறுக்கி காமிக்கிறேன். அவ்வளோ கர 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 கரன்னு இருக்குது. இது இப்போ ஃபஸ்ட்டு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு 15 நாள் வச்சுருந்தாலும் ஏர்டைட் பாக்ஸில் வச்சுருந்தீங்கன்னா இதே மாதிரி கிறிஸ்பாக இருக்கும், கொஞ்சம் கூட மிஸ்டேக் வராது. எல்லா டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் நல்லா பார்த்துட்டு புரிஞ்சுன்ட்டு கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். நல்லா வந்ததுக்கப்புறம் நிறைய மாவு எடுத்து செஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.